அக்கா, பேசாம வீடியோ கால் பண்ணி நம்ம ஐஷு அக்காவை போன்ல பார்க்கலாமா? ஆ.
சர்ப்ரைஸ் ஆக போறாங்க. ஆ
என்னக்கா சவுண்ட் இங்க கேக்குது?
ஐ அக்கா,
அக்கா
அக்கா, என்னக்கா
அக்கா
மகா, பிரபா,
சொல்லாம கொள்ளாம சர்ப்ரைஸா வந்திருக்க?
அக்கா, எப்படிக்கா இருக்க?
என்னால வர முடியல,
ஐயா
அடடடடா, வாமா
சாரி பிரபா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
கோட்டீஸ்வரி, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கத்த.
எங்க வீட்டுக்கு வரவேற்கிற அளவுக்கு நாங்க ஆயிட்டோம்.
என்னையா உங்க வீடு எங்க வீடுன்னு நம்ம வீடுன்னு சொல்லுங்கய்யா.
ஆ,
அக்கா,
மா எப்படிமா இருக்கீங்க?
சரிதாம்மா. ஆ, வாங்க
உடம்பெல்லாம் நல்லா
நல்லா இருக்கேம்மா.
வாங்க வாங்க,
இருக்கா? சமந்தி நல்லா இருக்கீங்களா?
வாப்பா.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஓ.
ஐயா எப்படிங்க இருக்கீங்க?
எப்படி இருக்க பிரபா? வர முடியாத சூழ்நிலை, அதாண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வரல. சாரி பிரபா.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. சரி, இப்ப மட்டும் எப்படி கண்ணு தெரிஞ்சுது?
அந்த சித்ராவும் கௌதமும் வெளியே போயிருக்காங்க, அதை யூஸ் பண்ணி தான் நாங்க இங்க வந்தோம்.
ம்,
சரி அதை விடு, உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
எனக்கு என்னக்கா, பார்த்தல கல்லு மாதிரி இருக்கேன்.
ஆமாமா, குச்சி மாதிரி இருந்துட்டு இவ கல்லு மாதிரி இருக்காளாம்.
ஆ
அவ உடம்புல எங்கேயாவது சதை இருக்கான்னு பாருக்கா.
ம் ம் பார்க்கா, நான் தான் உங்க ரெண்டு பேரை விட பலசாலி தெரியுமா? ம் அக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். வயிற்றுக்குள்ள இருக்க குட்டி உனக்கு கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது போல நீ ரொம்ப வீக்கா இருக்க. உடம்ப பாத்துக்கோக்கா.
அக்கா, இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? பிரபாவும் விஜயும் ஒன்னா சேர்ந்தாச்சு.
அட, ஓ,
எங்களுக்கும் தகவல் வந்துருச்சு.
ஏய் பிரபா, எல்லாம் உன் மேலதானா?
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
எனக்கு நாள் வர நெருங்கிட்டே இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் நான் நினைச்சது எதுவுமே நடக்கல மகா.
அக்கா, நீ இனிமே அவங்களுக்காகலாம் பாக்காதக்கா. உன்னோட சந்தோஷம், உன்னோட சூழ்நிலை தான் முக்கியம். உனக்கு என்ன தோணுதோ அத செய்க்கா. உனக்கு இங்க இருக்கிறதுக்கு எந்த சங்கடமும் இல்லைன்னா தயவு செஞ்சு நீ இங்கேயே இருந்து பிரசவத்தை நல்லபடியா முடிக்கிற வழிய பாரு.
அம்மா வீட்ல தானக்கா பிரசவம் நடக்கும்.
ஆமாமா,
அப்புறம் நீ எதுக்கு அங்க இருக்கணும்? இங்க எத்தனை பேர் இருக்கும் பாரு. உன்னை தங்க மாதிரி தாங்கி தாங்கி பாத்துப்போங்கா.
ஆமாண்டி, நானும் அங்க இருக்கிற வரைக்கும் பிடிவாதமா தான் இருந்தேன். இங்க வந்து உங்க எல்லாரையும் நேர்ல பார்த்ததும் ஏன் இத்தனை நாள் மிஸ் பண்ணோன்னு ரொம்ப வருத்தப்படுறேன்.
ம்.
அந்த ஜென்மங்கள்லாம் திருந்தவே திருந்தாது. பேசாம நான் நாளைக்கே கிளம்பி இங்க வந்துடுறேன்.
என்னக்கா நிஜமாவா சொல்ற?
ம்
உங்க அக்கா இங்க இருக்கும்போது அப்படிதான் சொல்லுவா. ஆனா அவங்க வந்ததுக்கு அப்புறம் மனசு மாதிரி நான் அங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிடுவா.
ம்
அங்க போனதும் வேதாள முருங்கை மரம் ஏறாம இருந்தா நல்லதுதான்.
எனக்கு நிஜமாவே அங்க இருக்கிற வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இப்ப யோசிச்சு பார்க்கும்போது பயமா இருக்கு. அப்பாவை போட்டு சிரமப்படுத்த முடியாது. நானும் அம்மாவும் அங்க இருக்கோம். இதுவே இங்கன்னா இங்க வீடு நிறைய ஆளுங்க இருக்காங்க. நான் நாளைக்கே கண்டிப்பா வந்துடுறேன்.
அக்கா அப்படியா?
ம்
அக்கா அப்போ சீக்கிரமா பேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கா, சீக்கிரமா கிளம்பி வந்துரு.
ம் சரிடி. அம்மா போலாமா?
ம்.
என்னக்கா அதுக்குள்ள போலாமான்னு கேக்குற?
அதுங்க ரெண்டும் வந்துருங்க.
அம்மா அத கிளம்பி வராத முடிவாயிடுச்சுல, அப்புறம் என்னம்மா?
இல்ல இல்ல, சில விஷயங்கள் இருக்கு. கிளம்பி வர வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும். சரி, நாங்க கிளம்புறோம்.
ம். அக்கா உடம்பு பத்திரமா பாத்துக்கோ.
தாத்தா போயிட்டு வரோம்.
சரி
தாத்தா
என்னம்மா இது, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
ம்.
கொஞ்சம் வேலை இருக்கு தாத்தா, முடிச்சுட்டு வந்துடுறோம்.
ஐயா, நாளைக்கு வந்துருவோம்.
சரிம்மா, சரி,
போயிட்டு
சரி வரேன்.
பார்த்து.
வரேன் பாட்டி.
சரிங்க,
அம்மா
வர அத்தை.
வரேங்க.
வரேம்மா.
வரேம்மா,
வரேன்.
பாத்துக்கா,
போயிட்டு வாங்க.
பார்த்து வா.
மாப்பிள வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
பாத்து பத்திரமா வா.
வரேன் மாப்ள.
வா.
நாளைக்கு சீக்கிரம் வந்துரு.
போனதும் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கணும்.
அக்கா சீக்கிரம் வந்துரு.
சரிக்கா, பத்திரமா போயிட்டு வா.
ஆமாம்மா, சரியா சொன்ன.
அம்மா நாளைக்கு கண்டிப்பா வந்துருவீங்கல்ல?
அக்கா ப்ளீஸ்க்கா, சீக்கிரமா கிளம்பி வாக்கா, சரியா?
ஆமா ஆமா,
சரி, உடம்ப பாத்துக்கோ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி, பாய்.
சரிம்மா. ம்
வரேன்டா.
ம்.
வரேம்மா.
சரிப்பா. ம்.
சம்மந்தி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோன் பண்ணீங்களே, என்ன விஷயம்?
ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க பாருங்க, நாம பேசுறது நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
நான் தான் உங்ககிட்ட சொன்னனே, நான் வந்து உங்ககிட்ட பேசுறத பார்த்தா ஐஸ்வர்யாவும் கோட்டீஸ்வரியும் மனுஷியாவே இருக்க மாட்டாங்க. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் சம்மந்தி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இல்ல, நீங்க என்ன தேடி வந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க, ஐஸ்வர்யா பெரிய பிரச்சனை பண்ண போறான்னு சொல்லிட்டு போனீங்க.
ம், ஆமா.
அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம விட்டா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
அதனாலதான் சம்மந்தி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னேன்.
இல்ல சம்மந்தி, எதா இருந்தாலும் சொல்லுங்க. சம்மந்தி, என்னாச்சு சம்மந்தி? எதுக்காக கண் கலங்குறீங்க?
ஐயோ இல்ல சம்மந்தி, எனக்கு ஐஸ்வர்யாவை பார்த்தா ஆரம்பத்துல பிடிக்காதுதான். ஆனா எப்ப கௌதமோட குழந்தை அவ வயித்துல வளருதுன்னு தெரிஞ்சதோ அப்பவே என்னையே அறியாம அந்த குழந்தை மேல எனக்கு பாசம் வந்துருச்சு. ஏதோ ஐஸ்வர்யா மேல இருந்த கோவத்துல அவளை இரிட்டேட் பண்ற மாதிரி அடிக்கடி நடந்துக்குவேன். ஆனா குழந்தை விஷயத்துல எனக்கு பாசம் இருந்துகிட்டே தான் இருக்கு. என் பேரு குழந்தைய எப்ப பார்க்க போறோங்கிற எண்ணம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு சம்மந்தி. இதையெல்லாம் யோசிச்சாவது கௌதம் கொஞ்சம் திருந்துவான்னு பார்த்தா அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு என்னென்னமோ பேசுறான்.
ஏன் என்னாச்சு சம்மந்தி? நீங்க சொன்னா கூட மாப்பிள்ளை கேட்க மாட்டேங்கிறாரா?
எங்க கேக்குறான் சம்மந்தி? சூர்யாவை பழி வாங்கியே தீரணும், நாங்க ரெண்டு பேரும் போட்ட பந்தயத்துல நான் ஜெயிச்சாகணும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். அதாச்சும் பரவாயில்ல, மொத்த குடும்பத்தையும் அவன் பழி வாங்கியே தீருவேன்னு சொல்றான் சம்மந்தி.
ஐயோ, என்ன சம்மந்தி, ஏன் மாப்பிள்ளை இப்படி ஆயிட்டாரு? நீங்க சொல்லியே கேட்கலங்கிறப்போ எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு சம்மந்தி.
இத பாருங்க, இதனால ஐஸ்வர்யாவுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போ சூழ்நிலை எதுவும் சரியா இல்ல. அதனால அவனுக்கு இப்படி நான் தொடர்ந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி கௌதம் என்கிட்ட பேசுறதையே நிறுத்திட்டான் சம்மந்தி.
ஐயோ, என்ன சம்மந்தி சொல்றீங்க? என்னால் நம்பவே முடியலையே.
என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க? நான் போய் உங்ககிட்ட போய் சொல்லுவேனா?
நான் அப்படி சொல்ல வரல. கௌதம் மாப்பிள்ள உங்ககிட்ட பேசுறத நிறுத்திட்டாருன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவருக்கு நீங்கன்னா உசுராச்சே.
அதனாலதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இத பாருங்க, ஐஸ்வர்யாவுக்கு எப்ப வேணா பிரசவம் ஆகலாம். இந்த சூழ்நிலையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
சரி சம்மந்தி, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா ஐஸ்வர்யாவை பாத்துக்கோங்க.
என்ன சம்மந்தி இப்படி பயமுறுத்துறீங்க?
இல்ல, என்னதான் இருந்தாலும் நீங்க பாத்துக்கிற மாதிரி வராது.
ம் ம் ம்.
நான் இதையெல்லாம் சொன்னாலும் அவ என்ன நம்ப மாட்டா. இத பாருங்க சம்மந்தி, ஐஸ்வர்யாவ இந்த நேரத்துல ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அவ வேற போலீஸ்ல மாட்டி விட போறேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கா. கௌதம் அவளை ஏதாவது பண்ணிடுவானோங்கிற பயம் என் மனசுக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. ரொம்ப பயமா இருக்கு சம்மந்தி.